ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையல் சேனலில் நம்ம இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம். தேவையான அளவு முட்டைக்கோஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் சேர்க்கலை. மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் சீரகம் சேர்த்துட்டேன், நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முட்டைக்கோஸை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம்.
நம்ம வீடு.
கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம்னாலே நமக்கு முட்டைக்கோஸ் நல்லா வெந்து வந்துடும். மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். முட்டைக்கோஸ் வந்து நமக்கு வெந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த டைமில் தேங்காய் வந்து நான் மிக்சி சார்லேயே நான் துருகுன மாதிரி நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காவோட பச்சை வாசனைலாம் போனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்ட்டுமே அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம நெல்லை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேங்காவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த டைமில் மல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான நமக்கு முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.